ஓம் சரவண பவ. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் இப்படி விரதம் இருந்து பாருங்கள், நீங்க என்ன கேட்டாலும் முருகன் நிச்சயம் தருவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் எப்படி முறைப்படி நாம விரதம் இருக்க வேண்டும், இந்த மந்திரம் என்ன சொல்லணும், என்ன தீபம் ஏத்தணும், நெய்வேத்தியம் எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவா இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருப்போம். அப்படி நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயம் நடந்தே தீரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க இந்த விரதத்தை இருந்து பாருங்கள். நிச்சயம் நீங்க என்ன கேட்டாலும் முருகர் தருவார். உதாரணத்திற்கு உங்களுக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் அப்படின்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும். அப்புறமா பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து முடித்த பிறகு நிச்சயம் முருகனே குழந்தையாக பிறப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்து கொண்டு இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க இந்த முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும். உடனே எல்லாரும் நினைச்சுப்பீங்க, ஐயோ ஒரு மண்டலம் விரதம் இருக்கணுமே, நம்மளால முடியுமா அப்படின்னு. ரொம்ப எளிமையா நம்ம அன்றாட வேலைகளை பார்த்து கொண்டே இந்த விரதத்தை இருக்கலாம். எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன். இந்த விரதம் இருக்க இருப்பதற்கு ஏதாவது விசேஷமான நாட்கள் நம்மளுக்கு இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குது. என்ன கிழமைகள்ல நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த நாட்கள்ல நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். இல்லைங்க நாங்க விசேஷமான திதிகள் நட்சத்திரத்துல ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சஷ்டி திதியில நீங்க ஆரம்பிப்பது அப்படிங்கிறது மிக மிக விசேஷம். அது தேய்பிறை சஷ்டியாகவும் இருக்கலாம், இல்ல வளர்பிறை சஷ்டியாகவும் இருக்கலாம். அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துல நீங்க தாராளமாக இந்த விரதத்தை ஆரம்பித்து கொள்ளலாம். நீங்க மாதவிடாய் காலத்துல பெண்கள் இருக்கிறீங்கன்னா அது முடிந்த பிறகு நீங்க வந்து ஒரு இப்ப நான் சொல்லியிருக்கக்கூடிய திதிகள், கிழமைகள், நட்சத்திரங்கள் எது வருதோ அதுல இருந்து நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. நீங்க வந்து மாதவிடாய் காலம் நம்மளுக்கு வந்து இருபத்தி ஐந்து நாட்கள், இருபத்தி எட்டு நாட்கள்ல மறுபடியும் நம்மளுக்கு மாதவிடாய் காலம் வரும். அப்படி வரக்கூடிய நாட்கள்ல மட்டும் தவிர்த்து விட்டு இப்ப இருபத்தஞ்சு நாட்கள்ல உங்களுக்கு மாதவிடாய் காலம் வந்துருச்சு அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிருங்க. அந்த விரதத்தை நீங்க இருக்க வேண்டாம். அதற்கப்புறம் நீங்க எப்ப பூஜை ரூமுக்குள்ளார போக முடியுமோ அப்பல இருந்து இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டுன்னு நீங்க இந்த நாற்பத்தி எட்டு நாட்களை வந்து விரதம் இருந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஆண்கள் வந்து உங்களுக்கு இந்த நியதி எல்லாம் கிடையாது. நீங்க தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து கொள்ளலாம். இப்போ நம்ம தேதி, நட்சத்திரம், கிழமைகள்லாம் பார்த்தாச்சு. இப்போ நாம இந்த விரதத்தை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஏதாவது நெய்வேத்தியம் செய்யணும். நெய்வேத்தியம் அப்படின்னா நிறைய உங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை. நாங்களாம் ஒர்க்குக்கு போகிறோங்க, காலையில் எழுந்திருச்சு எங்களால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு செஞ்சு அதில் வந்து நாங்கள் நிறைய வழிபாடுகள் செய்வதற்கு நேரம் கிடையாது அப்படிங்கிறவங்க ஒரு டம்ளர் பால், அதில் வந்து சர்க்கரை கலந்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேன் திணை இருக்குதுன்னா அதையும் நீங்கள் கலந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது. இதெல்லாம் நீங்கள் வீட்டில் ஒரு தடவை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா காலையில் எழுந்திருச்சு உங்களுக்கு எளிமையாக செய்யக்கூடியது. இல்லை எங்களுக்கு நேரம் இருக்குது, நாங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், பாயாசம் வைக்கலாம். இது மாதிரி ஏதாவது பொருட்களை நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். முதல்ல உங்கள் பூஜை அறையில் முருகன் படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு செவ்வரளி பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள் கிடைத்தால் ரொம்ப விசேஷம். இல்லை எங்களுக்கு அந்த பூக்கள் வந்து கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குதோ அதை கொண்டு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. அலங்காரம் பண்ணிட்டு தீபம், என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் இந்த தீபத்தை தான் ஏற்றணும். ஷட்கோண தீபம். இப்போ நீங்கள் யூடியூப்ல ஷட்கோண தீபத்தை சர்ச் பண்ணீங்கன்னா நிறைய வரும். அப்படி உங்களுக்கு தெரியாதவங்க அதில் கூட நீங்கள் பார்த்து அந்த ஷட்கோண தீபம் வந்து ஏற்றிக்கணும். அந்த ஓம் சரவண பவ, ஓ சரவண பவ அப்படின்னு வரும். இந்த சட்கோண தீபம் வந்து நீங்கள் ஏற்றிக்கணும். இந்த சா அப்படிங்கிற எழுத்துல ஒரு வெற்றிலை வச்சு அதற்கு மேல அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தீபம் ஏத்தணும். இப்படி ஆறு வெற்றிலை ச ர வ ந ப வ ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு வெத்தலை ஒரு தீபம் வச்சு ஆறு தீபம் இந்த சட்கோண தீபம் ஏத்திட்டு அதற்கப்புறம் உங்களுக்கு என்ன மந்திரங்கள் தெரியுமோ, உங்களுக்கு திருப்புகழ் தெரியுமா பாராயணம் பண்ணலாம். உங்க வீட்டுல நிறைய கஷ்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, அது தீரணும் அப்படின்னா கந்த சஷ்டி பாராயணம் பண்ணுங்க. நோயிலிருந்து தீரணுமா சண்முக கவசம் பாராயணம் பண்ணுங்க. இந்த மாதிரி நீங்க என்ன உங்களுக்கு தெரியுமோ அதை வந்து நீங்க க முருகனை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணி நீங்க பண்ணுங்க. வீடு, குழந்தைகள் இதெல்லாம் கிடைக்கணும்னா திருப்புகழை நீங்க பாராயணம் பண்ணுவதே சிறப்பானது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வந்து நீங்க பாராயணம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி காலையும் மாலையும் நாம செய்யணும். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போக முடியும் அப்படின்னா அங்க சென்று வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது கூடுதல் பலனை தரக்கூடியது.
இப்படி நீங்க பூஜையை ஆரம்பித்து முடித்து விட வேண்டும். இதுல உங்களுக்கு ஒரு நா ஒரே ஒரு வேளை மட்டும் உபவாசமாக இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் உபவாசமாக இருக்க முடியாது. காலையில இப்போ ஒரு பால் வச்சு நீங்க நெய்வேத்தியம் செய்றீங்கன்னா அந்த பாலை மட்டும் குடிச்சிட்டு மதிய உணவும் இரவு உணவும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களால் காலையிலையும் மதியமும் சாப்பிடாம இருக்க முடியாதுங்கிறவங்க காலையும் மதியமும் சாப்பிட்டுட்டு இரவு வந்து உணவு ஏதாவது ஒரு ஜூஸு, ஒரு டம்ளர் பால், ஏதாவது பழம் இது மாதிரி சாப்பிட்டுட்டு எளிமையாக எடுத்துக்கோங்க உணவு. இந்த மாதிரி உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க இதை செஞ்சுக்கோங்க. எப்பவுமே நான் சொல்றது என்னன்னா, விரதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய உடம்பு வாகிற்கு ஏற்றவாறு நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். மூன்று வேளையும் தாராளமாக சாப்பிட்டுட்டும் இந்த விரதத்தை இருக்கலாம். அதற்கப்புறம் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நாம இந்த விரதத்தை இருக்கிறோம், அசைவம் நாம சாப்பிடக்கூடாது. ஆனா வீட்டில் வந்து நிறைய மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, கணவர் இருக்கிறாங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் அசைவம் சாப்பிடலாமா, அவங்க வீட்டில் நம்ம வந்து சமைச்சு கொடுக்கலாமா அப்படின்னு நிறைய கேள்வி இருக்கும். தாராளமாக நீங்கள் வீட்டில் அசைவம் சமைத்து அவர்களுக்கு கொடுக்கலாம். நீங்க மட்டும் சாப்பிடாமல் இருங்கள். யார் விரதம் இருக்கிறாங்களோ அவங்க சாப்பிடக்கூடாது நாற்பத்தி எட்டு நாட்களுமே. நாம இந்த விரதத்தை இருக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு நிறைய சோதனைகள் வரும். எப்பவுமே ஒரு விஷயம் வந்து ஈஸியா நம்மளுக்கு கிடைச்சிருச்சுன்னா அதனுடைய அருமை புரியாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதே மாதிரி தான் முருகர் வந்து நிறைய சோதனைகளை கொடுப்பார். முடிவில் அவர் தரக்கூடிய நன்மைகள் அளவுக்கு வேற எந்த தெய்வத்தாலையும் தர முடியாது. நீங்க என்ன நினைச்சு விரதம் இருக்கிறீங்களோ இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள், அது நிச்சயம் முருகர் உங்களுக்கு தருவார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். இப்போ நீங்க இந்த தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கும்போது நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி வரும், இல்லற வாழ்க்கையில நாம ஈடுபடலாமா அப்படின்னு. இப்போ குழந்தை வரத்திற்காக நீங்க இந்த விரதத்தை இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க மட்டும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமல் ஈடுபடாமல் நீங்க இந்த விரதத்தை இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு வந்து இந்த நியதி கிடையாது. நீங்க எப்பவும் போல இந்த விரதத்தை இருந்து கொண்டே உங்களுடைய அன்றாட வேலையை நீங்க செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஏன் நாம வந்து குழந்தை வரம் இருக்கிற கிடைக்கிறவங்களுக்கு மட்டும் நாம இந்த நியதியை சொல்றோம் அப்படின்னா, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க முருகனை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் போது உங்களுடைய உடல் வந்து குழந்தை பிறப்பதற்கு ஏற்றவாறு மனதையும் உடலையும் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தருவார் முருகப்பெருமான். அதனாலதான் இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்க வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் விரதம் இருந்து கடுமையாக இருக்க வேண்டும். நாற்பத்தி எட்டு நாட்கள்னா ரொம்ப நம்ம இதுல வந்து பெரிய ஒரு வேலை எதுவுமே கிடையாது. காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு ஏதாவது எளிமையாக ஒரு நெய்வேத்தியத்தை வச்சு அவரை நம்ம வழிபாடு செஞ்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அன்றாட வேலையை பார்க்க போறோம். ஒன்றும் நாம ஒன்றும் இது பண்றதில்ல. இதற்கு இடையில நீங்க என்ன செய்யணும்னா, காலையில நீங்க அந்த வழிபாடு செய்யும் போது திருப்புகள்லாம் பாராயணம் பண்ண சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்போது ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க. காலையிலையும் சொல்லுங்க, மாலை நீங்க வழிபாடு செய்யும் போதும் சொல்ல வேண்டும். இந்த மந்திரத்தை வந்து உங்களுக்கு எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா அப்படின்னு நீங்க உச்சரிச்சுக்கிட்டே முருகப்பெருமானை உள்ளன்போட நீங்க கடுமையா இந்த விரதத்தை இருங்க. நீங்க என்ன கேக்குறீங்களோ நிச்சயம் முருகன் தருவார். நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை கை மேல உங்களுக்கு முருகப்பெருமான் தருவார். இது சத்தியம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.